Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி பதவியேற்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 33வது தலைமை நீதிபதியாக சஞ்சய் விஜய்குமார் கங்காபுர்வாலே மே 28 பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் RN Ravi பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். ஏற்கனவே உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த முனிநாத் பண்டாரி 12/9/2022 ஓய்வு பெற்றார். அதையடுத்து மூத்த நீதிபதிகள் எம். துரைசாமி, டி. ராஜா ஆகியோர் பொறுப்பு தலைமை நீதிபதியாக பணியாற்றி ஓய்வு பெற்றனர். தொடர்ந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக எஸ். வைத்தியநாதன் நியமிக்கப்பட்டார். முன்னதாக உச்சநீதிமன்றம் கொலிஜியம் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி மும்பை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமித்து குடியரசுத் தலைவர் மே 26ஆம் தேதி உத்தரவிட்டார்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.